எத்தனை பாடு, எத்தனை வசை சொற்கள் சொல்கிறாங்க. ஊரை ஏமாத்துறாங்க, இதனால் பணக்க கோடீஸ்வரர் ஆகிட்டாங்க, அவங்க பெரிய கார் இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் அவர்கள் கிரயம் செலுத்துகிறார்கள். ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? இன்னொன்று சொல்ல நம்புறேன். அடுத்து இன்னொரு சொல்ல போகிறேன். சில பேர் இருக்கிறாங்க, நல்லா கவனிக்கணும். கிரயம் செலுத்த மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, பட்டிமன்றம் பேசுவாங்க, வாதங்கள் பேசுவாங்க. அதில் ஒன்று போட்டிருக்கிறேன், அவர்களோட விருப்பங்கள் நிறைவேறும். அவரோட விருப்பங்கள் பாத்தியா என்ன சொன்னார் பாஸ்டர், என்ன பண்ண முடியும், நான் இப்படி தான் வருவேன், தலை விரிச்சு போட்டுன்னு வருவேன், புரியுதா உங்களுக்கு? எப்படி வேணால் வருவேன், கமல் கூட போட்டுப்பேன் காதில், நான் எப்படி வேணால் வருவேன், நிறைவேறும். ஆனால் அதனுடைய பலனை அனுபவிக்க முடியாது. உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஒரு ஒரு தீமைக்கு ஒரு தீமையான காரியத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதில் ஜெயிச்சிட்டீங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. ஆனால் அந்த தீமை உங்களுக்கு பலனை தராது, தீமையை தான் தரும். புரியுதா புரியலையா? சொல்லுங்க. உங்கள் விருப்பம் நிறைவேறினாலும் இது ரொம்ப விளக்கான நல்லா இருக்காது. நான் உன்னை விரும்புகிறேன், அடைஞ்சிட்டேன், ஆனால் அதனுடைய பலனை நான் அனுபவிக்க முடியாது. ஒன்று நான் பரலோகம் போயிடுவேன், இல்லை நரகம் போயிடுவேன், இல்லை என் வாழ்க்கை முடிஞ்சிடும். புரிஞ்சா புரியுது. கஷ்டமான வார்த்தை இது. நான் உன்னை விரும்புகிறேன், இப்படி தான் நான் இருக்கணும், இப்படி தான் வருவேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. மனைவி சொன்னாலும் கேட்க மாட்டேன், அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஊழியக்காரன் சொன்னாலும் கேட்க மாட்டேன். You can achieve, நீ சாதிச்சிடலாம், ஆனால் அதனுடைய பலனை அனுபவிக்க முடியாது. புரிய நினைக்கிறேன் இல்லை? நீங்கள் நினைக்கிறீங்களே இதுதான் எனக்கு வேணும், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் செய்வேன், செய்யலாம். ஆனால் அதனுடைய நன்மைகளை நீங்கள் கொஞ்சம் பு அதாவது அனுபவிக்க முடியாது. அதில் பத்தொன்பது சொல்லுங்க, பத்தொம்போது பத்தொம்போது
வாஞ்சையை நிறைவேற்றுவது ஆத்துமாவுக்கு இனிது.
ஆ
தீமையை விட்டு விலகுவதே மூடருக்கு அருவருப்பு.
அது என்னங்க ஆங்கிலத்தில் விருப் சொல்லுங்க, விரு விருப்பங்கள், டிசையர். அது அப்படியே போடுங்களேன், விருப்பங்கள். தமிழ் வசனம் போடுங்களேன், வசனம். எல்லாருக்குள்ளே ஒரு வாஞ்சை இருக்குது. ரெண்டு வாஞ்சை. ஒன்று தேவனுக்காய் வாழ வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை, இன்னொன்று என் விருப்பத்தின்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை. புரிய நினைக்கிறல்ல? ஒன்று தேவனுக்கேற்ற ஒரு வாஞ்சை, இன்னொன்று நான் விரும்புகிற ஒரு வாஞ்சை. இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் வாழ்வேன். கவனிங்க. ஆனால் ஆண்டவருக்கென்று விரும்பினால் வாழ்க்கை எப்படி இருக்குமா? தமிழில் நாலாவது வரி இனிமையாக இருக்கும். சத்தமாக சொல்லுங்க. வாழ்க்கையே இனி கஷ்டம் வரும்.